அஸ்ஸலாமு அலைக்கும். பக்தாத் என்கிற ஒரு ஊரில் வந்து ஜுனைதுல் என்கிற ஒரு நல்லவர் வந்து இருந்தாராம். அதே ஊரில் வந்து இப்னு சபாத் என்கிற ஒரு திருடனும் இருந்தானாம். அவன் வந்து எப்போ பார்த்தாலும் திருடிட்டே இருப்பானாம். ஒரு நாள் அவன் வந்து திருடும் போது குவைத் நாட்டில் அரபி நாட்டிலலாம் வந்து நார்மலாகவே வந்து குரான் படி கையை வந்து திருடினா அ அறுத்துருவாங்க. ஆனால் நம்ம ஊர்லலாம் வந்து கொஞ்ச நாள் ஜெயிலில் போட்டு விட்ருவாங்க. ஆனால் அங் அங்கே அரபி நாட்டிலலாம் வந்து குரான் ரூல்ஸ் படி கையை அறுத்துருவாங்க. அது மாதிரி அவன் வந்து ஒரு தப்பு செய்யும் போது ஒரு கையை அறுத்து அவனை ஜெயிலில் போட்டாங்க. அவனை அவனுக்கு வந்து திரும்படியும் அவனுக்கு வந்து அந்த மூளை வந்து அவனுக்கு வந்து திரும்ப திருடணுன்னே போகுது. அதனால் எல்லா காவலாளியும் தூங்குனதுக்கப்புறம் அவன் வந்து ஜெயிலேருந்து தப்பிச்சு ஒரு வீட்டுக்கு திருட போகிறான். அந்த வீடு தான் அந்த நல்ல அந்த ஊர்லேயே நல்லவரோட வீடு, ஜுனைதுல் ஒரு அந்த நல்லவரோட வீடு. அந்த வீட்டுக்குள்ளே போய் அவன் திருட போகும்போது அவங்க வந்து தொழுதுட்டு இருந்தாங்க. அவன் வந்து நிறையா அவங்களே ஒரு ஏழை, அவங்கக்கிட்ட தங்கம் வெள்ளியெல்லாம் இருக்கும்னு நினச்சி அவன் வந்து போகிறான். போய் பீரோ திறந்து பார்த்தா அங்கே ஒன்றுமே இல்லை. போர்வை பெட்ஷீட் அது மாதிரி தான் இருந்துச்சு. அதெல்லாம் கிடச்ச வரைக்கும் லாபம்னு சொல்லி அதை எடுத்துக்கிட்டு இருக்கு அதை அவன் கொண்டு வந்த பையில் எடுத்து போட்டு கட்ட கட்ட முயற்சி பண்ணும்போது அவனுக்கு ஒரு கை இல்லைல்ல, அதனால கட்ட முடியல. அப்போ வந்து அவங்க அந்த நல்லவர் வந்து தொழுது முடிச்சுட்டு ஏதோ எலி கத்துற சவுண்டு கேட்குதுன்னு வந்து பார்த்தா அவன் வந்து கட்டிக்கிட்டு இருக்கான். ஏன் நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நானும் நான் உங்களுக்கு கட்டி தரேன்னு சொல்லி அவங்க கட்டி அடுத்து இன்னொரு மூட்டையும் கட்டி அவங்க வைக்கிறாங்க. அப்போ வந்து அந்த திருடன் வந்து இவனும் நமக்கு பின்னாடியே திருட வந்திருக்கான் போல் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. அதனால அவங்க சொல்கிறாங்க, இங்கே பாரு நான் உனக்கு பாதி தான் தருவேன், எனக்கு தான் ஃபுல்லாக அப்படின்னு சொல்லவும், சரி சரி முதல்ல நான் எடுத்து வைங்க அப்படின்னு சொல்லுவோம். எடுத்து வச்சு அவங்க அவன் வந்து தூக்க பார்க்குறான் அந்த திருடன். அவனால் தூக்க முடியல. ஏன் கஷ்டப்படுறீங்க, நான் தூக்கிட்டு வரேன் நான் அந்த ரெண்டு மூட்டையும். அவன் வந்து பொந்துக்குள்ளே வாழ்கிறான். அவன் வந்து திருடன், அதனால் அவனுக்கு சொந்த வீடு எதுவும் கிடையாது. அவன் ஒரு பொந்துக்குள்ளே வாழ்கிறான். அந்த பொந்து வரையும் அவங்க தூக்கிட்டு வந்து அந்த பொந்து வாசலில் வச்சுட்டு, சரி உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப்புனா என்னை கூப்பிடுங்க, என்னோடய வீடு தான் உங்களுக்கு தெரியுமேன்னு சொல்லி ஒரு ட்விஸ்ட்டு வச்சுட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டாங்க. என்ன அவங்க வீடு நமக்கு தெரியுமோ, ஒருவேளை நம்ம திருடன வீடு தான் அவங்களோட இதாக இருக்குமோ அப்படின்னு அவன் யோசிச்சுக்கிட்டே உட்காந்துருக்கான். அப்படியே ஷாக் ஆகி. ஆனால் ஃபஜர் நேரம் வந்துருச்சு. அப்புறமேட்டு அவன் வந்து இந்த வீட்டுக்கு பக்கத்து வீட்டில் போய் இந்த வீடு யார் வீடு அப்படின்னு கேட்கும்போது, இந்த ஊர்லேயே நல்லவரோட வீடு தான் அது அப்படின்னு சொல்லவும், அவங்க வீட்டில் போய் திருடிட்டோமே அப்படின்னு சொல்லி அவன் அவங்க வீட்டு வாசலில் போய் நிற்கிறான். வெக்கப்பட்டு அவங்க வீட்டு வாசலில் போய் நிற்கிறான். நின்று அவர் வந்து லுகர் தொழுகைக்காண்டி வெளியே வராரு. வெளியே வரப்போ அவர் வெளியே வந்தோடனே அப்படியே காலில் விழுந்து, என்னை மன்னிச்சிருங்க, நான் தெரியாமல் உங்கள் வீட்டில் வந்து திருடிட்டேன் அப்படின்னு சொல்ல, பரவாயில்ல தம்பி எழுந்துச்சிக்க, அப்படின்னு சொல்லி அவனை வந்து பள்ளிவாசல் கூப்பிட்டு போய் அவனை ஒழு செய்ய வச்சு தொழு அவனை தொழுவ வச்சு அவனை வந்து இனிமேல் இப்படிலாம் திருடக்கூடாதுன்னு சொல்லி அல்லாஹ் கிட்ட வந்து இனி இவன் இவனை மன்னிச்சிடுடா அல்லாஹ், இவன் வந்து தி- இவன் திருடனாதான், ஆனால் இவன் திருடின தப்பை வந்து உணர்ந்துட்டான் உணர்ந்துட்டான் அப்படின்னு சொல்லி அவனை வந்து பாவ மன்னிப்பும் கேட்டு அவனை வந்து அனுப்பிச்சுட்றாங்க. அப்போ வந்து அவன் வந்து இவ்வளோ நல்லவரோட வீட்டில் போய் திருடிட்டோமே அப்படின்னு அவனுக்கு வெட்கமாக இருக்குது. இப்னு சாபாத் என்கிற ஊருக்கே தெரிஞ்ச திருடன் வந்து இப்போ வந்து ஒரு பெரிய இமாமா இப்னு சாபாத் ரஹ்மத்துல்லாஹி அலியா மாறிட்டான். இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுன்னா, நம்ம யாரு யாருக்கும் நம்ம வந்து கெடுதல் செய்யக்கூடாது. நம்ம முன்னாடி யாராவது தப்பு செய்கிறாங்கன்னா அவங்கள வந்து அடித்து திருத்தக்கூடாதா. நம்ம வந்து பாசமாக சொன்னால் தான் வந்து அவங்க வந்து அவங்க வந்து எங்கேயுமே செய்ய மாட்டாங்க. இப்போ நம்ம அடித்து திருத்தி சொன்னோன்னா நம்ம முன்னாடி செய்ய மாட்டாங்க. நம்ம எந்திரிச்சு போயிட்டோம்னா நம்ம முதுகுக்கு பின்னாடி செய்வாங்க. இது ஒரு படிப்பினையா. இன்னொரு படிப்பினை வந்து அந்த திருடன் வந்து அந்த நல்லவர் வீட்டுக்குள்ளே போய் திருடும் போது அந்த நல்லவர் வந்து அவனை வந்து அடிக்கலை, திட்டலை, எதுவுமே செய்யலை. அவங்க வந்து அன்பாக நடந்துக்கிட்டதுனால அந்த திருடன் வந்து இப்போ வந்து நல்லவனாக மாறிட்டான். அதே மாதிரி நம்ம நம்ம மு நமக்கு வந்து யாராவது கெடுதல் நினச்சாங்கன்னா நம்ம வந்து அவங்களுக்கு நல்லது தான் நினைக்கணும். திரும்ப அவங்க செஞ்சாங்கன்றதுக்காண்டி நம்ம கெடுதல் செய்யக்கூடாது. உதாரணத்துக்கு நம் நமக்கு யாராவது கொடுக்காம சாப்பிட்றாங்கன்னா நம்ம அவங்களுக்கு கொடுக்காம சாப்பிடக்கூடாது. மொதல் ஆளாக அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நம்ம சாப்பிட்ணும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.